இந்த நாடு ஒரு சமத்துவ நாடு, எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படிங்கிறதா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு விதி. அப்படிப்பட்ட விதியை சில ஜாதியினர் இன்னமும் தங்களுக்கான உரிமைகள் கிடைக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. நிச்சயமா இந்த உரிமைக்கான ஒரு மாநாடு நம்ம மக்கள் ராஜ்ஜியம் கட்சி நமக்கான உரிமைகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா மட்டும் இல்லை உலகங்களே உற்று நோக்கக்கூடிய வகையில் வர 8ஆம் தேதி குறிப்பாக நம்ம சிறுகனூரில் நம்ம திருச்சி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்க போகுது. மக்கள் ராஜ்ஜியம் கட்சி அப்படின்னாவே நமக்கான உரிமைகளை நம்ம இளைஞர் போயர் எழுச்சி மாநாடு அப்படிங்கிற வகையில் ஒரு மிக சிறந்த ஒரு மாநாடை மக்களை உற்று நோக்கி நமக்கான உரிமைகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக நடத்த இருக்காங்க. இது ஒரு மாநாடு மட்டும் இல்லை, நமக்கான உரிமைகளை நாம் பெற வேண்டும், இந்திய அளவில் கவன ஈர்ப்பு பெற வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த மாநாடு நான் கலந்துக்கலாமா இல்லை நீங்கள் கலந்துக்கலாமா அப்படின்னு நமக்கு சொல்லலையே அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணுறதை விட, இது நமக்கான உரிமைகள், இது நம்ம குடும்ப விழா, நம்மளே இன்வால்வ் ஆகிட்டு பண்ணாதான் நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் வர 30ஆம் தேதி, வர ஏப்ரல் 30ஆம் தேதி எந்த ஒரு நிகழ்வு தொடங்கினாலும் பந்தக்கால் நட்டு அதை ஒரு மகிழ்வோட ஒரு மங்களகரமாக தொடங்குவாங்க. ஸோ அதனால தான் நம்ம மக்கள் ராஜ்ஜியம் கட்சி பந்தக்கால் நடக்கூடிய விழாவை வர 30ஆம் தேதி இந்த விழாவை தொடங்கி ஒரு மங்களகரமாக தொடங்க இருக்காங்க. ஸோ அந்த விழாவில் நம்ம குடும்ப விழாவை நினச்சி நீங்கள் எல்லாருமே வர 30ஆம் தேதி பந்தக்கால் நடக்கூடிய விழாவில் கலந்துக்குங்க. இல்லை மாவட்ட அளவில் அகில இந்திய அளவிலான தலைவர்களும் பல இளைஞர்களும் பல நடுத்தர வயதினரும் தங்களுடைய உரிமையை பெற வேணுங்கிற ஒவ்வொரு மனிதர்களுமே இந்த ஒரு மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. இதை தொடர்ந்து வர 8ஆம் தேதி, ஜூன் மாதம் 8ஆம் தேதி உலக அளவில் இருக்கக்கூடிய மிக சிறந்த மாநாட்டில் வந்து பேச்சாளர்களும் கல்வி அமைப்பாளர்களும் மற்றும் மிகப்பெரிய உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாடை நம்ம மக்கள் ராஜ்ஜியம் கட்சி வர ஜூன் 8ஆம் தேதி நடத்த இருக்காங்க. 8 8 உலக வாழ பிரிச்சுக்கோ அப்படின்னு சொன்னதாலே என்னவோ தெரியல, கரெக்டாக அந்த 8 அப்படிங்கிற ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாநாட்டில் நான் போலாமா நீ போலாமா அப்படிங்கிறத விட இது நம்ம குடும்ப விழா. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் தங்களுடைய குடும்ப விழாவை மதிச்சு இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு நமக்கான உரிமை, அதாவது சமதர்மம், சமூக நீதி, சம அரசியல் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு இந்திய எல்லாம் சொல்லுது. ஆனா நமக்கான சில விஷயங்கள் இன்னைக்கு கிடைச்சா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். இன்னைய அளவுக்கு சில விஷயங்கள் நமக்கான உரிமைகள் கிடைக்காம இருக்கு. ஆனா அதுக்காக நம்ம போயிட்டு சண்டை போடலாமா? கண்டிப்பா கூடாதுங்க. அகிம்சை வழியில அமைதியாக நமக்கான போராட்டங்களை நம்ம எடுத்து சொல்றோம். கண்டிப்பாக இந்த ஒரு போராட்டம் அது போராட்டம் கிடையாது, இது நமக்கான உரிமைகளை நம்ம அன்பாகவும் அரவணைத்து நம்ம கேட்கும் போது பல மீடியாக்களும் பல அரசியல்வாதிகளும் பல கல்வியாளர்களுக்கும் இந்த விஷயம் தெரிய வரும். இதனால நமக்கான உரிமைகளை நம்ம 50% இல்ல 100க்கு 100% இந்த உலகமே உற்று நோக்கி இப்படிப்பட்ட மாநாடு இவங்க நடத்துறாங்களா, இளைஞர் போயர் பேரவை நடத்துறாங்களா, மக்கள் ராஜ்ஜியம் கட்சி இப்படிப்பட்ட மாநாடு நடத்துறாங்களா சொல்லிட்டு உலக அளவில் இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகும். இந்த ஸ்ப்ரெட் அப்படிங்கிற ஒரு விரிவாக்கம் மூலமா நமக்கான உரிமைகள், அது கல்வி உரிமையா இருந்தாலும் சரி, நமக்கான அடிப்படை உரிமையா இருக்கக்கூடிய உணவு, உடை போன்ற உரிமைகள் இன்னும் கிடைக்கலனாலும் சரி, வேலை வாய்ப்புகளும் சரி, இப்படி பல விஷயங்களும் சரி, நமக்கான மக்கள் ராஜ்ஜியம் கட்சி நமக்காக தான் இந்த விழாவை நடத்த இருக்காங்க. ஸோ மீண்டும் சொல்றோம், வர 30ஆம் தேதி பந்தக்கால் நடக்கூடிய விழாவில் நம்ம குடும்ப விழாவை நினைச்சு கண்டிப்பா நீங்க எல்லாரும் கலந்துக்கிட்டு உங்களுக்கான உரிமைகளை நம்ம பெறுவோம் அப்படின்னு நம்பிக்கையில வாங்க. அதை தொடர்ந்து ஜூன் 8ஆம் தேதி நம்ம திருச்சியில சிறுகனூர் அப்படின்னு ஒரு சூப்பரான இடத்துல அந்த மாநாடு மங்களகரமா நடக்கும் போது மிஸ் பண்ணாதீங்க, உடனே வாங்க. இது யாரோட விழா? நம்ம குடும்ப விழா. So thank you so much. Video அப்படியே நீங்க பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது நம்ம குடும்ப விழாங்க, மறக்காதீங்க. வாங்க, நம்ம அங்க சந்திப்போம்.